என் தோழி யாமினியும் அவள் வீட்டு வேலைக்காரியும். என் பெயர் ரகு. நான் காலேஜ் இரண்டாம் வருடம் படிக்கும் மாணவன். என் காலேஜ் நான் காலேஜ் சேர்ந்ததும் ஹாஸ்டல், ராக்கிங், நண்பர்களுடன் அரட்டை என்று முதல் வருடம் மகிழ்ச்சியாக கழிந்தது. எங்களது கல்லூரியில் என்னுடைய வகுப்பில் ஒரு ஹிந்திக்கார பெண்ணொருத்தி படிக்கிறாள். அவள் பெயர் யாமினி. பார்க்க செக்க செவேல் என்று இருப்பாள். அவள் என்னுடைய உயரமும் கொஞ்சம் ஒல்லியாகவும் இருப்பாள். அவளை பார்த்ததிலிருந்து எனக்கு அவள் மீது ஆசை வந்துவிட்டது. அவள்தான் எங்கள் வகுப்பில் ஓட்டப்போட்டியில் முதலிடம். அதனால் எப்பொழுதும் காலேஜுக்கு ஷூ போட்டுத்தான் வருவாள். மேலும் அவளுக்கு கொஞ்சம் திமிரும் அதிகம். ஆனால் நானோ ஹாஸ்டலில் தங்கி படிக்கும் மாணவன். அவளோ வெளி மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு குடிபெயர்ந்து வந்து ஆறு வருடங்கள் ஆச்சு. அவள் வீட்டிலிருந்து காலேஜுக்கு வருகிறாள். அது மட்டுமின்றி நான் அவளுடன் பேசியது கூட இல்லை. காரணம், அவளுக்கு தமிழும் அவ்வளவாக தெரியாது. பின் என் ஆசை எப்படி நிறைவேறும்? இதெல்லாம் வெறும் நிராசைதான் என நான் நினைத்து கொண்டேன். அப்பொழுதுதான் என் வாழ்வில் நான் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத நிகழ்வொன்று நடந்தது. நான் படிக்கும் காலேஜிலிருந்து அவளின் வீடு பத்து கிலோமீட்டர் தூரம்தான். ஒருமுறை அவளின் வீட்டின் அருகேதான் என் சித்தப்பா வீடு உள்ளது. ஒரு சனிக்கிழமை அன்று நான் எனது சித்தப்பாவின் வீட்டிற்கு சென்றிருந்தேன். காலையில் சித்தப்பாவின் வீட்டில் சாப்பிட்டு முடித்துவிட்டு மதியம் சென்று ஊர் சுற்றி சுற்றிவிட்டு ஒரு மூன்றரை மணிக்கு மேல் சித்தப்பாவின் வீட்டிற்கு திரும்பி கொண்டிருந்தேன். அப்பொழுது எதர்ச்சையாக யாமினியை பார்த்தேன். அப்போ அவள் நைட்டியுடன் காய்கறி வாங்குவதற்கு சென்று திரும்பி வந்து கொண்டிருந்தாள். இனி அவளுக்கும் எனக்கும் நடந்த உரையாடலை உங்களுக்கு கீழே கொடுத்திருக்கிறேன். ஹாய் ரகு, எப்படி இருக்க? இங்கே எப்படி என்று யாமினி என்னை கேட்டாள். நான் அதற்கு என் சித்தப்பா வீட்டிற்கு வந்தேன். ஆமாம், நீ எப்படி இங்கே என்று நான் அவளை திரும்பி கேட்டேன். என் வீடும் இங்கேதான் இருக்கு என்று யாமினி பதில் சொன்னாள். அப்படியா, சரி, உங்க சித்தப்பா வீடு எங்கே இருக்கு என்று யாமினி என்னை கேள்வி கேட்டாள்.
இங்கே இருந்து இரண்டாவது லைனில் இரண்டாவது வீடுதான் என் சித்தப்பா வீடு என்று நான் அவளுக்கு என் சித்தப்பாவின் வீட்டு அட்ரஸை தெளிவுபடுத்தினேன். எங்கள் வீடும் உங்கள் சித்தப்பா வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. சரி, ஆறு ஆறு மணிக்காட்டம் எங்கள் வீட்டிற்கு வா, நாம் பேசுவோம் என்று யாமினி சொன்னாள். நான் சரி என அவளது வீட்டு முகவரியை வாங்கி கொண்டு என் சித்தப்பாவின் வீட்டை அடைந்தேன். என்னதான் அவளிடம் ஐந்து நிமிடமே பேசினாலும் அந்த ஐந்து நிமிடங்களை ஐந்து நிமிடங்களிலும் அவளை ரசித்து கொண்டிருந்தேன். அப்பொழுதே அமுக்கிவிடலாமா என்று நினைத்தேன். அடச்சீ ரோடா போச்சு என்று சிறு மன வருத்தத்தில் இருந்தேன். சரி, எங்கே போயிட போறாள் என மனதை தேற்றி கொண்டு ஆறு மணி ஆகுவதற்காக காத்து கொண்டிருந்தேன். மணி ஆறு ஆனதும் டிப் டாப்பாக ட்ரெஸ் மாட்டிக்கொண்டு யாமினி என்ற அந்த பெண்ணின் வீட்டை நோக்கி போனேன். யாமினி கொடுத்த முகவரிப்படி ஒரு வீட்டை அடைந்து காலிங் பெல்லை அழுத்தினேன். ஒரு முப்பத்தாறு வயது மதிக்கத்தக்க வேலைக்கார பெண் ஒருத்தி வந்து கதவை திறந்தாள். யார் வேண்டும் என்று கேட்டாள். என் பெயர் ரகு, நான் யாமினியின் நண்பன், அவளை பார்க்கணும் என்று நான் கூறினேன். சரி, உள்ளே வந்து உட்காருங்க, நான் போய் யாமினி அம்மாவை கூப்பிட்டு கொண்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த வேலைக்கார பெண் வீட்டு மாடிக்கு போனாள். சிறிது நேரம் கழித்து யாமினி வழக்கமாக காலேஜுக்கு போட்டு வரும் அந்த ப்ளூ கலர் ட்ரெஸ்ஸை போட்டுக்கொண்டு கீழே வந்தாள். அவள் ஹிந்திதான் என்றாலும் தமிழும் சிறிதளவு தெரியும். வணக்கம், வாங்க ரகு என்று யாமினி என்னை வரவேற்றாள். ம், கொஞ்சம் தண்ணீர் குடு என்று வேலைக்காரிக்கு கட்டளையிட வேலைக்காரி போய் தண்ணீருடன் வந்தாள். தண்ணியை யாமினியிடம் கொடுத்துவிட்டு அவள் பக்கத்திலேயே வேலைக்காரி நின்று கொண்டாள். உங்க அப்பா அம்மா எங்க என்று நான் கேட்க யாமினி அதற்கு, அவங்க ஊருக்கு போயிருக்காங்க, வர ரெண்டு நாள் ஆகும் என்று கூறினாள். என் முகத்தில் கொஞ்சம் சந்தோஷம், அவள் முகத்திலும் சந்தோஷம் தென்பட்டது. அப்படியா, அவர்களை பார்த்து விடலாம் என்று நினைத்தேன் என்று நான் கூறினேன். யாமினி என்னிடம் அவளின் அப்பா அம்மா வீட்டில் இல்லை என்றால் அவளுக்கு சந்தோஷம்தான் என்று சொல்லிக் கொண்டிருக்க நான் அவளின் கண்களை பார்த்தேன். அதில் ஒரு சில சந்தோஷ ரேகைகள் கூடிக்கொண்டிருந்தது.
நாங்கள் பலவற்றை பேசிக்கொண்டிருந்தோம். அவள் பேசும்போதெல்லாம் அவளின் உடல் அசைவுகளை நான் ரசித்து கொண்டிருந்தேன். அவள் சிரிக்கும்போது அடடா, அந்த ஆராதனை பற்றி சொல்லவா வேண்டும்? அங்கே வேலைக்காரியும் நின்றிருந்தாள். நாங்கள் பேசுவதை அவளும் கேட்டு ரசித்து சிரித்து கொண்டிருந்தாள். யாமினி வீட்டு வேலைக்காரியின் பெயர் கோகிலா. அவளையும் சும்மா சொல்லக்கூடாது. அவளும் அம்சமாகத்தான் இருந்தாள். நான் யாமினியை ரசித்து கொண்டே அப்படியே கோகிலாவையும் ரசித்தேன். நான் யாமினியை பார்த்து ரசிப்பதை திடீரென்று அந்த வேலைக்காரி பெண் பார்த்து விட்டாள். அப்படியே என்னை முறைத்தாள். நான் பயந்து விட்டேன். பின் நான் அவளை பார்க்கவில்லை. சிறிது நேரத்தில் வேலைக்காரி, என்ன தம்பி, யாமினியை சரியா தெரியலையா, பார்க்க மாட்டேங்கிற என்றாள். எனக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா இப்படி பேசுகிறா என்று நினச்சிக்கிட்டேன். என்னங்க நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு சரியா புரியலை என்றேன். ஏன் தம்பி பார்க்குறன்னு முடிவாயிடுச்சு, அந்த பொண்ணுக்கிட்ட கேட்டு நல்லா பார்க்க வேண்டியது தானே என்றாள். எதை பார்க்கறது, என்ன புரியலை, எனக்கு புரியலை, தெளிவாக சொல்லுங்க என்று நான் நடித்தேன். இல்லை, நம்ம பசங்களுக்கு வெளியூர் பொண்ணுங்கன்னா தான் ரொம்ப பிடிக்கும் போல இருக்குது, அந்த பொண்ணையே தான் ரொம்ப நேரமாக பார்த்துக்கிட்டு இருந்தியே, அதான் கேட்டேன் என்றான் என்றாள். நான் அப்படியெல்லாம் பார்க்கல, நீங்கள் தப்பாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்லை என்றேன். அத்தான் நான் முதல்ல இருந்தே பார்த்தேனே, நீ என்னையும் யாமினியையும் மாற்றி மாற்றி பார்க்குற என்றாள் வேலைக்காரி. நீங்கள் பேசுகிறது என்னன்னு புரியலை. புரியாமல் யாமினி எங்களையே பார்த்து கொண்டிருந்தாள். பின் வேலைக்காரி யாமினியின் காதில் ஏதோ கிசுகிசுக்க அவளின் முகம் மாறியது. பின் யாமினி ஏதோ வேலைக்காரியின் காதில் சொன்னாள். பின் இறுதியாக வேலைக்காரி என்னிடம், தம்பி நீ ஏன் யாமினியை அப்படி பார்த்த என்றாள். நான் ஒன்றும் அப்படி பார்க்கல என்றேன் கொஞ்சம் கோபமாக. உடனே, ஏன் யாராவது காமிச்சா கூட பார்க்க மாட்டியா என்றாள் சிரித்து கொண்டே. இப்பொழுது யாமினியும் புன்னகையுடன் என்னை பார்த்திருந்தாள். நான் அது அது வந்து என்று திணறினேன். என்ன அது வந்து சொல்லு, யாராவது காமிச்சாலும் பார்க்க மாட்டியா என்றாள் அந்த வேலைக்காரி. இவர்கள் நம்ம டெஸ்ட் பண்ணுறாங்க என புரிந்து கொண்ட நான், காமிச்சா சும்மா இருக்க மாட்டேன் என்றேன். சரி, அப்போ என்ன பண்ணுவியோ பண்ணு என அவளின் புடவையின் கீற்றை விலக்கி காண்பித்தாள். அதை பார்த்ததும் எனக்கு வெறி ஏறியது. இருப்பினும் யாமினி வேற இருக்காளே என்று பார்த்தேன். நான் யாமினியை பார்க்க யாமினி என்னை பார்த்து, என்ன ரவி எப்படி இருக்கு என்றாள். நான் இதற்கு மேல் பொறுமையாக இல்லாமல் வேலைக்காரியையும் யாமினியையும் ரூமுக்குள் அழைத்து துயிலுரித்தேன்.
நன்றி. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க.